Welcome to Samsul Stories. இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் மகாகவி பாரதியாருடைய நினைவு மண்டபம். இது தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் இருக்குது. உள்ளக்க போய் பார்த்தீங்க அப்படின்னா மகாகவி பாரதியாருடைய ஒரு சிலை ஒன்று இருக்கும். அது உள்ளக்க போய் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஃபோட்டோஸ் நிறையா இருக்கும். அவருடைய தந்தையுடைய ஃபோட்டோஸ், அவருடைய மனைவி, சகோதரிகள், அவர் வாழ்ந்த வீடு சம்பந்தமான ஃபோட்டோஸ் நிறையா டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அவர் கைப்பட எழுதின கடிதங்கள் நிறையா டிஸ்பிளே பண்ணப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இந்த இடத்துல அவருடைய ஒரிஜினல் ஃபோட்டோஸ், பாரதியாருடைய ஒரிஜினல் ஃபோட்டோஸ், அவர் வரைந்த கார்ட்டூன், அவர் எழுதின பத்திரிகைகள், அவருடைய குடும்ப வம்சாவளி பற்றின தகவல்கள்லாம் இந்த இடத்துல இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த இடத்துக்குள்ளே நுழையும் போது நமக்கு வந்து ஒரு தேசப்பற்று கண்டிப்பாக வரும். அவர் எழுதின கவிதைகள், அவர் எழுதின கவிதை புத்தகங்கள்லாம் நிறையா இருக்குது. அதே நேரத்தில் இந்த இடத்துக்கு போக என்ட்ரி ஃபீஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே ஃப்ரீ தான். தாராளமாக போய் பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரலாம். நன்றி.